Bigg Boss லைவ்ல இந்த வாரத்துக்கான பேர் ஒன்று வச்சிடலாம் போல இருக்கு மக்களே. அழுகை வாரம் அப்படின்ற நேம் கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். எல்லாம் ஆரம்பிச்சுலேருந்து அழுகை. ஒரு பக்கம் பார்வதி ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் சபரி ஆரம்பிச்சாரு, ரம்யா ஆரம்பிச்சிருக்காங்க. இல்ல வரிசையா வந்து அழுகையா இருக்கு. இப்போ கெமி அந்த லிஸ்ட்ல வந்திருக்காங்க. இதை கிச்சன்ல ஒரு பிரச்சனை ஆச்சுல்ல, அன்சீன் ப்ரோமோ மெயின் ப்ரோமோ அப்படின்ற மாதிரி விட்டு தள்ளினாங்களே, இதுல யார் மேல தப்பு அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா ஒரே பாயிண்ட் அரோரா வந்து ஒரே பாயிண்ட்ல டோட்டலா முடிச்சு விட்டு கிளம்பி போயிட்டா. அந்த மாதிரிதான் இருக்குது. ஸோ அதுல நடந்த டீட்டெயிலான விஷயத்த பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அப்பதான் மக்களே ரெக்கமெண்டேஷன்ல காட்டும். அதை மறக்காம பண்ணிருங்க கைஸ். இப்போ போயிருவோம். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் டீம்ல போர்டில் வந்து ஒரு விஷயத்தை எழுதுறார். யாரு? கானா வினோத். வெஜ் பிரியாணி, அதுக்கப்புறம் ரைத்தா மற்றும் அந்த இது இருக்கு இல்லையா, கத்திரிக்காய் போட்டு ஒரு பிரியாணி எல்லாம் கொடுப்பாங்களே அந்த கத்திரிக்காய், இந்த மூணு ஐட்டத்தை கானா வினோத் எழுதுறார். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க கிச்சன் டீமு, அந்த கத்திரிக்காவை வந்து இப்போ ஒரு நபர் வந்து போர்டில் எழுதுறாருன்னா அந்த கத்திரிக்காவை எவ்வளவு செஞ்சிருக்கணும், லிமிட்டடா செஞ்சிருக்கணும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எக்ஸ்ட்ராவா செஞ்சுட்டாங்க, அதிகமா செஞ்சுட்டாங்க கத்திரிக்காவை அதிகமா. வினோத்துக்கு வந்து ஸ்பைசி பிடிக்கும். நேற்று நைட்டு வந்து வினோத் வந்து சொல்லியிருப்பாரு, நல்லா இருந்ததுமா, சூப்பரா இருந்தது, பட் காரமா இருக்குதுன்ற மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்றத நேற்று நைட்டு திவ்யா கிட்ட வந்து விக்ரம் இவர் சொல்லிட்டு போவார். யாரு? கானா வினோத். சரி ஓகே நான் பாத்துக்கலாம், எனக்கு சூப்பரா இருந்தது, மத்தவங்களுக்கு தான் இப்படின்றத அவர் அட்ரஸ் பண்ணிட்டாரு. ஸோ வினோத் எழுந்த போது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா திவ்யா, ஸோ வினோத்துக்கு தானே ஸ்பைசியா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி, நார்மல் குவான்டிட்டியில ரைத்தானா ஒரு லிமிட்டடா பண்ணோம். ஸோ இது வெஜ் பிரியாணி இதையும் பண்றமே, இதையும் சேர்த்து பண்ணிடுவோன்ற மாதிரி பண்ணியாச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்னா, ஸோ அவர் கொஞ்சம் சர்வ் பண்ணதுமே செமையா பண்ணாங்க. எப்படி அந்த ஹோட்டல் டாஸ்க்ல கூட்டமா போய் சர்வ் பண்ணாங்களோ அந்த மாதிரி கானா வினோத்துக்கு சர்வ் பண்ணி ஒரு இம்ப்ரெஸ் பண்ணாங்க. சூப்பரா பண்ணாங்க கிச்சன் டீம். அப்புறம் என்ன நடக்குதுன்னா, எல்லாருக்கும் லஞ்ச் டைம் வருது. லஞ்ச் டைம் வந்த அப்புறம் அங்க வந்து அந்த உருளைக்கு அந்த இது கத்திரிக்காய் இருக்கு, இன்னொரு பக்கம் பிரிஞ்சி இருக்கு, அந்த வெஜ் பிரியாணி இருக்கு. வெஜ் பிரியாணி என்ன பண்றாங்க, கேட்கறவங்களுக்கெல்லாம் நீங்க போர்டில் எழுதுங்க நாங்க கொடுக்குறோன்ற மாதிரி எத்தனை பேர் போர்டில் எழுதுறாங்களோ அத்தனை பேர் கொடுத்துட்டாங்க. கமர்தீனும் இன்னொரு 2 பேர் வந்து அந்த வெஜ் பிரியாணி வாங்கியாச்சு. ஸோ கெமி கேட்கும்போது வெஜ் பிரியாணி அந்த போர்டில் எழுதியிருக்காங்க, காலி ஆகிட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த கத்திரிக்காய் ரைத்த கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அந்த கத்திரிக்காவை எல்லாருக்கிட்டையும் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அரோரா போறாங்க, அரோரா கேட்டு வாங்கிக்கிறாங்க கத்திரிக்காவை. அப்ப காரமா இருக்கு, அவருக்கு செஞ்சது தான் கொடுத்துட்டு வாங்கிக்கிறாங்க. அரோரா கேட்டதுல ஒரு 2-3 பேர் கேட்கறாங்க. எப்படி 2-3 பேர் கேட்கறாங்க. ஸோ எல்லாருக்கும் அந்த கத்திரிக்காய் போகுது. கெமி வராங்க. கெமி கிட்டையும் கத்திரிக்காய் வைக்க போகும்போது சொல்றாங்க திவ்யா, காரமா இருக்கு உனக்கு வேண்டாம், காரமா இருக்கு உனக்கு வேண்டான்றாங்க. 2 வாட்டி சொல்றாங்க. இல்ல வேண்டாம் கெமி நீ சாப்பிடாதன்றாங்க. இல்ல பரவாயில்ல வைங்க அப்படின்ன மாதிரி அந்த கத்திரிக்காய் 2-2 பீஸா கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி திவ்யா வச்சுட்டு வராங்க. கெமிக்கும் ஒரு பீஸ் போகுது. ஒரு பீஸ் போன உடனே கெமி போயிட்டு உட்காந்துட்டு தயிர் இருக்கு நான் மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுவேன்ற மாதிரி போய் உட்காந்து சாப்பிட்டாச்சு. கரெக்டா? இப்போ நீங்க தான் ஒரு பக்கம் கத்திரிக்காய் எக்ஸ்ட்ரா செஞ்சாச்சு, அது எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கெமி ரியாக்ட் பண்றா.
இது ஏன் இப்படி பண்றீங்க, எதுக்கு இப்படிலாம் எதுக்கு இப்படிலாம் கொடுக்குறீங்கன்ற மாதிரி அந்த கத்திரிக்காவை பேஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏன் காரமா இவ்வளோ எது எல்லாருக்கும் அது டாஸ்க்ல பண்ணது எதுக்கு இப்படின்ற மாதிரி அங்க தெளிவா கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. இதுக்கு தான் நான் கொடுக்க மாட்டேன்னு அரோரா இப்ப கொடுத்ததுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகுது பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவங்க டாஸ்க்ல பண்ணதை என்ன பண்ணிட்டாங்க, டாஸ்க்ல நடந்து அதை அப்படி எக்ஸ்ட்ரா பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலான்னு முடிவு பண்ணி கிச்சன் டீம் கொடுத்துருக்காங்க. இது பிரச்சனையே கிடையாது, இது கிச்சன் டீம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? கெமிக்கு எங்க பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, காரமா இருக்கும் காரமா இருக்கும்னு ரெண்டு வாட்டி சொல்லி கொடுத்தாங்களே, அதுதான் கெமிக்கு பிரச்சனையா இருக்கு. ஸோ கெமி கேட்கறது நியாயமா இருந்தா கெமிக்கு மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாருக்கும் கொடுத்துருந்தா ஒரு நியாயமா இருக்கு. கெமிக்கிட்டையும் போய் கேட்கும் போது சொல்றாங்க காரமா இருக்கு, அதையும் நீங்க வாங்கிட்டீங்க, வாங்கிட்டு அதுக்கு சண்டை போட்டா எப்படி நியாயமா இருக்கும்னு எனக்கு தெரியல, நியாயமா இருக்கும்னு எனக்கு தெரியல. அது எப்படி நீங்க ஒட்டுமொத்தமா செய்யும்போது காரம் கம்மியா செய்யணும்ல அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இது அது இன்வேலிடேட் ஆயிருது. ஏன்னா கானா வினோத்துக்காக பண்ண டிஷ் அது. எல்லா ஹவுஸ் மேட்சுக்கும் காரமா பண்ண டிஷ்ஷா இருந்தா நீங்க கேள்வி கேட்கலாம். கானா வினோத்துக்கு பண்ண டிஷ்ஷை போய் நீங்க கேள்வி கேட்க முடியாது. அவர் பர்டிகுலரா போர்டில் எழுதி போட்ட டாஸ்க், அந்த டாஸ்க்ல நடந்த விஷயம். இதை கெமி எடுத்து ரியாக்ட் பண்ண மாத்தி மாத்தி அங்க சாண்ட்ரா பேசுறது வந்து இதுக்கு தான் உன்னை பண்ண வேணாம்னு சொன்ன நீ கேட்டியா அப்படிங்கிற மாதிரி திவ்யாவை திட்டுறாங்க. ஓ சாண்ட்ரா இப்படிதான் நீங்க பதில் கொடுப்பீங்களா, இதுக்கு தான் இப்படிலாம் பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. சாண்ட்ரா பேச கெமி பேசன்ற மாதிரி கெமி அன்வான்டா தான் கிரியேட் பண்றாங்க. வெளியே வியானா இவ ஆனாவனா இந்த ஒரு பிரச்சனையை எடுத்து பேசிடுறா, இதெல்லாம் பண்ணிடுறா. அது ஸ்பைசி டிஷ்னா ஸ்பைசியா தானே பண்ண முடியும், இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும், அவங்க கரெக்டா தானே பண்ணிருக்காங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போது. ஸோ இப்படி என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்ல திவ்யாவும் சைலண்ட் ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு. கரெக்டா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. கனி பொறுமையா சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க கெமி கிட்ட. நடுவுல அரோரா வந்து ஒரு விஷயத்த சொல்றா, இங்க பாருமா ஒரு டிஷ்ஷை செஞ்சிருக்காங்கம்மா, அந்த டிஷ் அதிகமாயிடுச்சுங்க, இப்போ அது அதிகமான டிஷ் என்ன பண்ண சொல்ற, வேஸ்ட் பண்ண என்ன பண்ண சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, எதுக்கு இப்ப நீ இந்த டோன்ல பேசுற, பொறுமையா கேளு, சைலண்டா கேசு. இதே கெமி பேசுற டோனே ஆஷா இருக்குது, கத்தி பேசுற மாதிரி தான் இருக்கு. அரோரா வந்து பேசுற டோனும் உங்களுக்கு ஆஷா இருக்கு. ஏமா நீ தாமா முதல்ல கத்தி பேசுற, கம்மியா பேசு பொறுமையா பேசுன்ற மாதிரி கேட்டோன்னே அந்த பொண்ணு ஒரே பையன் தான் கேட்டுச்சு, சாப்பாடு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு கெமி. இப்போ அதை என்ன சொன்னாங்க, சாப்பாடு எல்லாரையும் கேட்டு கேட்டு தான் வைக்கிறாங்க, ஓகேவா, கேட்டு கேட்டு தான் வைக்கிறாங்க. அப்போ அது வேஸ்டா போச்சு. இப்போ அதை என்ன பண்ண சொல்ற, அது கீழே போட்டுற சொல்றியா, வேஸ்ட் பண்ண சொல்றியா, வேஸ்டா போனது காரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிட்டா சாப்பிடு, இல்லைன்னா ஓரமா வச்சுட்டு போ, உனக்கு என்ன அப்படின்னு ஒரு பாயிண்ட் கேக்குது. கரெக்டான பாயிண்ட் தானே, சாப்பிட்டா சாப்பிடுங்க, இல்ல சாப்பிடலன்னா போங்க. இதே தான் சாண்ட்ரான்னு சொன்னேன், ஒதுக்கி வச்சுட்டு போங்களேன், எதுக்கு வேணாம், நீங்க வாங்கிட்டீங்க, உங்களுக்கு பங்கு கொடுத்தாச்சு, வாங்கிட்டீங்க, அது சாப்பிட்றதும் சாப்பிடாதும் உங்க விருப்பம், எதுக்கு இதை கம்ப்ளைண்ட் பண்றீங்கன்றது தான் அந்த இடத்துல வந்து மாட்டிக்காச்சு. இல்ல எல்லாருக்கும் வாங்கும்போது எனக்கும் தோணும்ல, எனக்கும் காய்கறி வேணும், அப்ப ஏன் கம்ப்ளைண்ட் பண்றீங்க, எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்னு தோணுது, எனக்கும் வேணும்ல அப்படின்ட்டு வாங்கிட்டு அதை கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அவங்க ஸ்டார்டிங்லேயே சொல்றாங்க, டிஸ்க்ளைமர் போடுறாங்க, இது காரமா இருக்கும் உனக்கு வேணான்ட்டு, எனக்கும் வேணும்ல காய்கறி வேணும்லன்ற மாதிரி வாங்கிட்டு அதை கம்ப்ளைண்ட் பண்ண எப்படி நியாயமா இருக்கும்? Totally not worth it. இன்னொரு பக்கம் அரோரா அப்படி பேசிட்டாங்க, கெமி அங்கேயே மாட்டிக்காச்சு. அரோரா ஒரே பாயிண்ட்ல காலி.
உடனே சுபிக்ஷா வந்து கேட்கும்போது எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சுபிக்ஷா கேட்டவொன்னே காண்டாயிட்டு இதுக்கு தான் நான் வரவே கூடாதுன்ற மாதிரி வாக் அவுட் பண்ணி இன்னொரு பக்கம் போயிட்டாங்க, அழுதுட்டு இருக்காங்க. கேட்டதுக்கு இவ்வளவு பிரச்சனையா இதுவான்ட்டு. இது தேவையில்லாத பிரச்சனை, அன்வான்ட் பிரச்சனை. ஸோ ஒரு பக்கம் எங்க எங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் திவ்யா இவருக்காக சமைக்கிறது, வினோத்துக்காக சமைக்கிறதுனா வினோத்துக்கான குவான்டிட்டி மட்டும் சமைச்சிருக்கணும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை ஒட்டுமொத்த வீட்டுக்குமே கொடுத்துடலான்னு சமைச்சிட்டாங்க. ரெண்டாங்க அவங்க சமைச்சது அதிகம், அதை டாஸ்க்ன்ற பேர்ல சமைச்சிட்டு டாஸ்க்காக பிளான் பண்ணிருக்காங்க. வினோத் மீந்துருச்சுன்ற மாதிரி அதை கம்மியா சமைச்சிருந்தா அந்த பிரச்சனை கிடையாது. அதுல என்ன பண்ணிடுறாங்க, டாஸ்க்ன்ற பேர்ல அது டீவியேட் ஆயிருது, தப்பிச்சிருது, அது ஒரு கிரே ஏரியா மாதிரி எஸ்கேப் ஆயிருது. ஸோ அதை டாஸ்க் வகையில பார்க்கும்போது கரெக்ட், ஆனா வீட்டோட வகையில பார்க்கும்போது தப்பு அப்படின்ற மாதிரி தான் வரும். ஸோ அந்த ஏரியால அவங்க கம்மியா பிரச்சனை தான் இங்க பிரச்சனை வந்திருக்காது. வேஸ்டா போதே எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஒரு நல்ல எண்ணத்துல திவ்யா பண்ணியிருக்காங்க. இந்த நல்லதுக்கு வந்த பாதிப்பு தான் இது. இன்னொரு பக்கம் கெமி காரமா இருக்குன்னு வாங்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்றது, வாங்கிட்டு பேசுறது, கொடுக்கலன்னா கூட பேசலாம். இது எல்லாமே அன்வான்ட் ஃபைட்டா இருக்கு. கெமி பண்றதுலாம் அன்வான்ட் ஃபைட் தான். அங்க போய் கதறி கதறி அழுகுறாங்க, யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் ரம்யா ஜோ போய் ஆறுதல் பண்ணி கட்டி பிடிச்சி இது பண்ணி காம் டவுன் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் கமருதீன், இதுக்கு தான் படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டீங்களா இல்லையா? அவளை யாரு மூணாவது பொசிஷன்ல நிக்க வச்சது? மூணாவது பொசிஷன்ல நிக்கிறதுக்கு அவளுக்கு தகுதி இருக்கா ரேங்கிங் டாஸ்க்ல? நான் சொன்னனே கேட்டீங்களான்ற மாதிரி கமருதீன் அங்க ஒரு கவுண்டரை போட்டு முடிக்கிறான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த கவுண்டர் பார்க்கும்போது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்குது. ஏன்னா உண்மைதானே, கெமி பல இடங்கள இல்லடா உடனே கனியக்கா இல்லடா அவன் நல்லா தான் பண்ணான் அக்கா, உங்களுக்கு தெரியாது, அவ பண்றது எல்லாமே அன்வான்ட் தான், எல்லா பிரச்சனையும் சின்ன சின்ன பிரச்சனையும் அவ இப்படிதான் பண்ணிருக்கா, நீங்க ஒழுங்கா உட்காந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ன்ற மாதிரி அங்க ஒரு கவுண்டர் போடுறான். இன்னொரு பக்கம் வியானா வேற, எதுக்கு இவ இப்படி ரியாக்ட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும், அவ பண்றது ரொம்ப தப்பு, சும்மா ஏதாவது லைவ்லியா இருக்கணும், ஏதாவது காட்டணுன்றதுக்காக காட்டுறா, இப்படிலாம் சீன் போட்டிருக்கான்ற மாதிரி வியானா ஒரு பக்கம் போட்டு அடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கெமி வாயை கொடுத்து அவங்க ஆட்டிடியூடா பேசுவாங்க, அவங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க, அதே மற்றவங்க ரைஸ் பண்ணா தப்புன்ற மாதிரி ஆயிப்போகுது. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து பாக்குறேன். Bye guys.